மதுரையில மை டாப்ஸா? மதுரையில மை டாப்ஸா?
டாப்ஸ்னா மை டாப்ஸ் தான். இந்த மாதிரி வெஸ்டர்ன் Tops இருக்குமா?
மதுரையில மை டாப்ஸா? அது எங்க இருக்கு?
அது நம்ம விளக்குத்தூண் பக்கத்தில் தாங்க இருக்கு. ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம மதுரையில் டாப்ஸுக்குன்னே ஒரு தனி கடை இருக்குது அப்படின்னா அது வந்து மை டாப்ஸ் கடை தாங்க. இவங்க டாப்ஸ்லேருந்தே ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. எழுபத்தி ஒன்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு Tops கிடைக்குது. நீங்கள் ஒரு பீஸ் கூட நீங்கள் வந்து கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் கூட ஒரே ஒரு பீஸ் கூட நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பர் கடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம விளக்குத்தூண் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தடி சந்து இருக்குது. அதுதான் வந்து மகால் வடம்போக்கி தெரு. இந்த தெருவுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா குரூப் Tops அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போர்டு வந்து இருக்குங்க. இந்த போர்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சந்து இருக்கும். அந்த குறுகலான குட்டி சந்துகளை அப்படியே நீங்கள் கடகடகடா நடந்து போனீங்கன்னா அங்கே தான் இருக்கு.
மதுரையில்
மதுரையில் my tops, Vilakkuthoon, Madurai, இங்கேதான். வாங்க உள்ள போலாம்.
ஆமாங்க, வாங்க நம்ம உள்ள போவோம்.
வணக்கம். மதுரையில மை டாப்ஸ்ன்றது நம்ம கடை தான். கடை இது இதுதான் நம்மளோட கடை மை டாப்ஸ். இங்க வந்து Tops வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ், அனைத்து சைஸ் எவ்வளோ M L X L double X L up to five X L size வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ரேஞ்ச் பாத்தீங்கன்னா பிகினிங்கா எங்கேயுமே இல்லாத மதுரையில எங்கேயுமே கிடைக்காத ரேஞ்சா எழுபத்தி ஒன்பது ரூபாயில இருந்து இருக்கு டாப். ஸ்டார்டிங் எழுபத்தி ஒன்பதுல இருந்து அப்படியே வரை ஒவ்வொரு வெரைட்டிஸ் ஒவ்வொரு சைசஸ் இருக்கு. அப் டு தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே உங்களுக்கு Tops வெரைட்டிஸ் இருக்கு. வெஸ்டர்ன் டாப் இருக்கு, ரெகுலர் டாப் இருக்கு. உங்களுக்கு டாப்பு பேண்ட் ஷால் அந்த மாதிரி செட்டு டாப் செட் டாப்ஸா இருக்கு. டாப்லயே த்ரீ பீஸ் மாதிரி சுடிதார்ஸ் இருக்கு, ஃபார்மல்ஸாவும் இருக்கு. வெஸ்டர்ன் டாப் டாப்ஸ்ல வெரைட்டிஸ் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை வெரைட்டிஸும் எக்கச்சக்க வெரைட்டிஸ் எல்லா ஊரோட ஃபேன்சி Tops எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஒவ்வொன்றா இப்ப நாங்க வந்து டிஸ்பிளே பண்ணி காமிக்கிறோம் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த டாப் தான். இந்த டாப் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட சைடு ஓப்பன் டாப். இந்த டாப் ஜஸ்ட் எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான், செவன்டி நைன் ருபீஸ் ஒன்லி. இது நீங்க நேரம் வந்தாலும் ஒரு பீஸா வேணாலும் வாங்கிக்கிறலாம். உங்களுக்கு வேணும்னா நாங்க ஆன்லைன்ல கூட ஒரு பீஸ் வேணாலும் கொரியர் பண்ணிடுவோம். எல்லா பீசஸுமே அதே மாதிரி தான். இது எழுபத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் டாப்பு. இதுல சைஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ்லயுமே உங்களுக்கு இந்த டாப் கிடைக்கும். கலர்ஸுமே இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு bright colours, light colours, colour chart உங்களுக்கு எக்கச்சக்கமா இருக்கு. இதுல உங்களுக்கு சாய்ஸா நீங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்க பார்த்தே எடுத்துக்கலாம் இந்த கலர்ஸ்ல. இது இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரேஞ்சு இந்த இருக்குல்ல, இது உங்களுக்கு just one twenty five only. இப்ப லேட்டஸ்ட் பாப்கார்ன் டாப், லேட்டஸ்டா இப்ப இது அதிகமா மூவ்மெண்ட்ல இருக்கு பாப்கார்ன் டாப். இதுலயுமே அதே மாதிரி பாப்கார்ன்லயுமே உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. இந்த இருக்கு இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு பாப்கார்ன்ல வர்ற கலர்ஸ்.
இல்லை, எவ்வளோ?
One twenty five, வெறும் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் சார்.
one twenty ஃபைவ்க்கே கிடைக்குதா? ஆ, சூப்பராக இருக்குது இதெல்லாம். இது ஓன் பண்ணுங்க பார்ப்போம்.
கலர்ஸு பிரிண்ட்டு உங்களுக்கு எல்லாமே கேரண்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைன் Tops ஆஃபீஸ் யூஸ்க்கு போட்டுக்கிறதுக்கு, உங்களுக்கு நீங்கள் டெய்லி போடுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது இந்த பிளைன்லலாம் உங்களுக்கு குரூப்ஸா ஒரே மாதிரி டுவெண்ட்டி தேர்ட்டி எவ்வளோ pieces up to hundred pieces வேணாலுமே நம்ம கிட்ட கிடைக்கும். இது உங்களுக்கு ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் எயிட்டி நைன் மட்டும்தான். ஒன் எயிட்டி நைனுக்கு இந்த மாதிரி பிளைன் உங்களுக்கு இதுலேயுமே size X L, double X L, L மூணு சைஸுமே இதில் அவைலபிள் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாசோ செட்டு, டாப்பு பேண்ட்டு ரெண்டுமே சேர்ந்தே வந்துடும் உங்களுக்கு. டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே சேர்ந்தே வந்துடும். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட உள்ளதான் இந்த டாப்புமே உங்களுக்கு வந்து செட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் வந்து டூ நைன்ட்டி தான்,
இரநூத்தி தொண்ணூறு.
இரநூத்தி தொண்ணூறு மட்டும்தான். டாப்பு பேண்ட் ரெண்டுமே வந்துடும் உங்களுக்கு இதுல. நெக்ஸ்ட் வெஸ்டர்ன்ல வெரைட்டிஸ் இருக்கு நம்மள்ட்ட. இருக்குல்ல வெஸ்டர்ன்ல இது எம் சைஸ், ஒரு பத்துல இருந்து ஒரு ஒரு டுவெல் இயர்ஸ் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கான வெஸ்டர்ன்ல நார்மலு, அதுலேயே வந்து கோட்டு மாடலு வெஸ்டர்ன்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜீன்ஸு, ஜீன்ஸ்ல வெஸ்டர்னு, அதுலேயே ஜீன்ஸ் பேண்ட்டு, ஜெகின்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரி இருக்கு. வெஸ்டர்ன்ல உங்களுக்கு வெரைட்டிஸ் நம்மகிட்ட எக்கச்சக்கமா இருக்கு. வெஸ்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்ல இருந்தே ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆயிரும். டூ ஹண்ட்ரட், டூ ஃபிஃப்டி அதுலேயே உங்களுக்கு ரேஞ்சஸ் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்கும், டிசைன்ஸ் பூராமே. வெஸ்டர்ன்ஸ் உங்களுக்கு வெஸ்டர்னை பொறுத்தளவு நம்மள்ட்ட மற்ற கடைகளோட உங்களுக்கு வெரைட்டிஸ் ஜாஸ்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு கோட்டு மாடல் லைக் பண்ணீங்கன்னா கோட்டு கிடைக்கும். கோட் இல்லாம எங்களுக்கு ரெகுலரா அண்ட் டீசெண்டா வேணும், ஜீன்ஸுக்கு போற மாதிரினாலும் இருக்கும். ஸ்கர்ட்டுக்கு போற மாதிரி ஆப்ஷன் வேணாலும் ஸ்கர்ட்டுக்கு போடுற மாதிரியும் கிடைக்கும். அதே மாதிரி ஜீன்ஸு, ஜெகின்ஸு இது எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாவே கிடைக்கும். இது போக ஃபேன்சிலையுமே உங்களுக்கு டாப் நிறைய இருக்கு நம்மள்ட்ட. இந்த இருக்கு இல்லையா, இது இப்ப லேட்டஸ்ட் மாடல், லேட்டஸ்டா பெல்ட் வர்ற மாடலு இந்த ஃபேன்சி டாப் இதுல உங்களுக்கு அவைலபிள் இருக்கு நம்மள்ட்ட. இது போக georgette fancy, georgette fancy with shawl. இந்த மாடல் வந்து அந்த டாப் என்ன கலர் வருதோ அந்த கலர்லயே உங்களுக்கு ஷாலோடயே வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல், இப்ப தீபாவளி வருது இல்லையா, அதுக்கான ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் இதெல்லாமே. ஃபெஸ்டிவலுக்கு உங்களுக்கு போடுறதுக்கு இது சுடிதார் மாதிரி கிராண்ட் லுக்ல இருக்கும். பட் டாப்பு தான், டாப்பும் ஷாலும் சேர்ந்தே வந்துடும். நீங்க ஜஸ்ட் ஒரு லெகின் போட்டு இதை சுடிதார் மாதிரியும் வியர் பண்ணிக்கலாம். நல்லா கிராண்ட் லுக்ல இருக்கும் உங்களுக்கு. இதுல size L, X L, double X L, up to three X L வரைக்கும் இருக்கு இதுல சைசஸ். ஷால் மாடல் பேட்டர்ன்ல இது இது ஒரு pattern, latest popcorn pattern with ஷாலோடயே வந்துடும்.
அப்புறம் உங்களுக்கு பபுள் ஸ்லீவ் பேட்டர்ன், இது இது லேட்டஸ்ட் தான். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பபுள் ஸ்லீவோட வரும் டிஃபரெண்டா
எவ்வளோ வரும் இதெல்லாம் ரேட்?
சார். இது எல்லாமே உங்களுக்கு three hundred four hundred up to thousand வரைக்கும் வருது சார். இதுல டிசைன்ஸ் மாற மாற ரேஞ்ச் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்தந்த டிசைனுக்கு ஏத்தாப்புல ரேஞ்ச் மாறும். இதெல்லாம் வெஸ்டர்ன் பேட்டர்னு. வெஸ்டர்ன்ல short top, latest popcorn. Latest பாப்கார்ன்ல மேல ஒர்க்கோட வந்துடும். வெஸ்டர்ன்ல ஷார்ட்டாகவும் வந்துடும் இது. அடுத்து இந்த இருக்குல்ல கோட்டு மாடல்.
கோட்டு மாடல்லாம் அட்டகாசமாக இருக்குது.
கோட்டு மாடல் உங்களுக்கு டபுள் கலர்ல கோட்டு மாடல் நீட்டா வந்துடும் உங்களுக்கு.
கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக.
இந்த இருக்கு இல்லையா coat model.
ஓ, இது வந்து three four
Ah three fourth hand mostly எல்லாமே மோஸ்ட்லி த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்ல தான் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்க அப்படியே வாங்கி அப்படியே மாட்டிட்டு கூட நீங்க எங்கேயும் ஃபங்க்ஷன் பண்ணாலும் போயிடலாம். எதுவும் தனியாக ஸ்டிச் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது உங்களுக்கு. இது ஃப்ளவர் பேட்டர்ன். ஃப்ளவர் பேட்டர்ன்ல இப்போ இது லேட்டஸ்ட் இந்த மாதிரி நிறைய வியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நல்லா போயிட்டு இருக்கு நம்மள்ட்ட. இது போக வந்து சைசஸ்மே வந்து பாத்தீங்கன்னா பிக் சைசஸ்லாம் அவைலபிள் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி அப்படியே ஒவ்வொன்றுலையுமே நம்மள்ட்ட எல்லாமே டைரக்ட் மேனுஃபேக்சரிங்ல இருந்தா நம்மளுக்கு வருது. பாம்பே, டெல்லி, கல்கட்டா அந்த மாதிரி எல்லா ஊர்ல இருந்துமே டைரக்ட் மேனுஃபேக்சரிங்கிறதுனால எல்லாமே கட்டுக்கட்டாவே இருக்கும் உங்களுக்கு. நமக்கு அதுக்கு ஸ்பெஷல் உங்களுக்கு பர்ச்சேஸ் நிறைய பண்றப்ப அதுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் இருக்கு. அதே மாதிரி இன்னர் ஐட்டத்துக்குமே உங்களுக்கு நான் எங்கேயும் இல்லாத அளவுக்கு நம்மள்ட்ட பிராண்டட் இன்னர்ஸ்க்குமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் அவைலபிள். பாக்ஸா எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஏத்தாப்புல ஸ்பெஷல் டிஸ்கவுண்டே கொடுத்துருவோம். இண்டிவிஜுவல் பீஸ்க்குமே டிஸ்கவுண்ட் அவைலபிள். பாக்ஸா எடுக்கும் போதுமே உங்களுக்கு அதை விட ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எல்லா ஐட்டத்துக்குமே வந்துடும் உங்களுக்கு. அடுத்து பூராமே லெகின் ரேஞ்சஸ். லெகின்ல நம்மள்ட்ட L, X L, double X L, three X L வரைக்கும் சைசஸ் அவைலபிள் இருக்கு. இது போக லெகின்லேயே பிளாசோ பேண்ட் அவைலபிள் நம்மள்ட்ட. பிளாசோ பேண்ட், பிளாசோல பிளைன் இருக்கு இந்த இருக்கு இல்லையா, பிளாசோல வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் பிளாசோ இருக்கு. பிளாசோல பிளைன் பிளாசோ இருக்கு. பிளாசோலே பிரிண்டட் பிளாசோ இருக்கு நம்மள்ட்ட. அதுக்கப்புறம் வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப லேட்டஸ்ட் வித்துட்டு இருக்கு இல்லையா, சிம்மர் சிம்மர் லெகினும் இருக்கு. ஷைனிங்ல வருது இல்லையா, சிம்மர் லெகின்ஸ் சொல்லுவாங்க. இது நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு சிம்மர்ல என்னென்ன கலர்ஸ் வேணுமோ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி வெரைட்டி ஆஃப் ஷால்ஸ் இருக்கு. ஷால்ஸ்ல வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு. ஷால்ஸ் வந்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷால் ஃப்ரம் பிகினிங் தேர்ட்டி நைன்ல இருந்து இருக்கு.
ஷார்ட்ஸு எந்த ரே என்ன எந்த ரேட்டில் ஸ்டார்ட் ஆகுது?
ஷால் வந்து முப்பத்தி ஒன்பது ரூபாயில இருந்து ஷால் நம்மள்ட்ட உங்களுக்கு அவைலபிளா கிடைக்கும்.
ஓ,
முப்பத்தி ஒன்பதுல இருந்து ரேஞ்சஸ்.
இது இதுவும் ஷாலா? அது
இது எல்லாமே ஷால் தான் சார். ஷால்லே இதெல்லாம் ஒவ்வொன்றும் வெரைட்டிஸ் சார். ஃபெஸ்டிவலுக்கு யூஸ் பண்ற மாதிரி ஸ்டோன்ஸோட உள்ள ஷால்ஸ். இது நம்ம ரெகுலர் வியர் யூஸ் பண்ற மாதிரியான ஷால்கள் ரெகுலர்ல. அடுத்து இன்ஸ்கர்ட் அவைலபிள் நம்மள்ட்ட. Inskirt up to starting ninety ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு இன்ஸ்கர்ட் இருக்கும். அதுவுமே உங்களுக்கு குவாலிட்டி நல்லா தான் இருக்கும். இன்ஸ்கர்ட்டு இதா இருக்கு இல்லையா, இன்ஸ்கர்ட்டு
ஓகே, இப்போ இது என்ன செவன் பார்ட்டு எயிட் பார்ட் எல்லாமே
இது செவன் பார்ட்டு சார். இது செவன் பார்ட்டு,
ஏழு பார்ட்டு எட்டு பார்ட்டு.
ஏழு பாட்டு, எட்டு பாட்டு ரெண்டுலையுமே உங்களுக்கு இன்ஸ்கர்ட்டு அவைலபிள். இந்த இருக்குல்லையா,
இது வந்து எம்ப்ராய்டரி, பெரிய எம்ப்ராய்டரி.
பெரிய எம்ப்ராய்டிங்கு, சின்ன பெரிய எம்ப்ராய்டிங்கு, உங்களுக்கு இந்த மாதிரி ரெகுலர் எம்ப்ராய்டிங்கு, ரெகுலர் எம்ப்ராய்டிங்லேயும் அவைலபிள். கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே நம்மள்ட்ட ஒரு up to thirty to forty colours varieties, light matching, dark matching, அந்த மாதிரி எல்லா மேட்சிங்ஸுமே உங்களுக்கு இன்ஸ்கர்ட் அவைலபிளாக இருக்கும். அது அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நைட்டிஸுமே அவைலபிள் தான் உங்களுக்கு. நைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடலு உங்களுக்கு இந்த அந்த மாதிரி embroidering models, Titanic embroidering models பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. ரகங்கள் வெரைட்டிஸாக இருக்கும். ஜிப்பு மாடல் வேணுமா ஜிப்பு மாடலு,
நைட்டி கூட ஒரு பீஸ் கூட அனுப்புவீங்கல்ல?
நைட்டி ஒரு பீஸும் அவைலபிள் உங்களுக்கு. சைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து ஆரம்பம், M L X L double X L. நைட்டிலையுமே up to four X L வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். இதுதான் சைஸ் இல்லை இந்த இதெல்லாம் த்ரீ எக்ஸ்எல் நைட்டிஸ் உங்களுக்கு. குவாலிட்டியும் நல்லா இருக்கும். மோஸ்ட்லி நம்மகிட்ட வர நைட்டிஸ்ல எல்லாமே ஓவர்லாக் பண்ணியிருக்கோம். சில நைட்டி மோஸ்ட் ஆஃப் the நைட்டிஸ்ல வந்து பாக்கெட் அவைலபிள், பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு, மொபைல் பாக்கெட்ஸ் வந்துடும். இருக்குல்ல, சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ஃப்ரீ சைஸ், ஹைட்டு நல்லா இருக்கும். ஹைட் அண்ட் வெயிட்டாக பிரிண்ட்ஸ் எல்லாமே நம்ம செலக்டிவாக தான் பிரிண்ட்ஸே நம்மளே செலக்ட் பண்ணி தான் வாங்குறோம் கம்பெனிஸில். பிரிண்ட் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு நைட்டிஸ் பக்காவாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்குமே.
இப்போ நைட்டி வந்து ஸ்டார்டிங் ரேட் எவ்வளவு?
சார் நைட்டி வந்து பிகினிங் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்குது சார்.
ஒன் ஃபிஃப்டிலேருந்து இருக்கு. ஒரு பீஸ் கூட கிடைக்கும்.
ஆமாம் சார், ஆ ஒன் ஃபிஃப்டிலேருந்தே நைட்டி அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே நல்லா மெயின் கலர்ஸாக, அதே மாதிரி பிரிண்ட் பூராமே லேட்டஸ்ட் பிரிண்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆல் ஓவர் பிரிண்டாக தான் நம்ம வச்சிருப்போம் மோஸ்ட்லி வந்து. பெரிய பெரிய பூ அந்த மாதிரி பழைய பிரிண்ட் எல்லாம் இல்லாமல் பிரிண்ட் எல்லாமே நல்லா latest print, latest designs, பிரிண்ட்டுமே latest designs அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு நைட்டிஸ் பேட்டர்ன் வந்து பொறுத்தளவு.
latest
இது போக உங்களுக்கு நைட்டிலேயே பனியன் கிளாத்ல வேணாலும் நைட்டி அவைலபிள் இந்த இருக்கு இல்லையா. அது காட்டன் நைட்டி, இது பனியன்ல. சில பேருக்கு இதுல இது பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேயே பனியன்ல உங்களுக்கு அவைலபிள். பனியன் நைட்டிலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலி கோட் மாடல் இந்த இருக்கு பாருங்க.
இதில் ஒன் ஃபிஃப்டி தான்.
ஆ ஆமாம் சார், பனியன்ல கோட் மாடல் சூப்பராக இருக்கும்.
இது சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்.
இதுலேயும் சைஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட நம்மள்ட்ட வந்து த்ரீ எக்ஸ்எல், இது வந்து three X L top, three X L. இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா four X L, three X L, four X L, five X L, இந்த மாதிரி மூணு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிள் தான். த்ரீ ஃபோர் ஃபைவ் துணியும் நல்லா இருக்கும், நல்ல சைஸ் ஃப்ரீ சைஸாகவும் இருக்கும் உங்களுக்கு Tops எல்லாமே. த்ரீ ஃபோர் ஃபைவ்ல மற்ற இடத்துல உங்களுக்கு சிம்பிள் டிசைன்ஸ் தான் கிடைக்கும். நம்மள்ட்ட அதுலேயுமே ஃபேன்சியும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி த்ரீ ஃபோர் ஃபைவ்ல ஃபேன்சியாகவும் அவைலபிள், சிம்பிள் டிசைன்ஸும் அவைலபிள். இந்த இருக்குல்லையா, இது cotton three four five X L காட்டன்ல with எம்ப்ராய்டிங்கோட வந்துடும்.
உங்களுக்கு சைடு ஓப்பனு அம்பர்லா ரெண்டு டாப்புமே அவைலபிள். சைடு ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ருபீஸ்ல இருந்தே ஆரம்பிக்குது. Three X L, four X L, five X L types. அம்பர்லால two ஃபிஃப்டில இருந்தே உங்களுக்கு வந்துடும். Three X L, four X L, five X L tops. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சுடிதார் செட்டு. டெய்லி யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வேற எங்கேயாவது அக்கேஷனல் ஃபங்க்ஷன் போகிற மாதிரி வியர் பண்ணுற மாதிரி டாப்பு, பேண்ட்டு, ஷாலு மூணுமே சேர்த்து நம்மகிட்ட செட்டே வந்துடும். இந்த செட்டோட ஸ்டார்டிங் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி தான். த்ரீ நைன்ட்டி டூ மட்டும்தான். த்ரீ நைன்ட்டி தான் உங்களுக்கு ரேஞ்ச் வந்து ஒன்லி த்ரீ நைன்ட்டிக்கு இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே இந்த மாதிரி ஃபேன்சியாகவும் இருக்குது அம்பர்லால. அது சைடு ஓப்பனில் இதில் அம்பர்லால இருக்குது. இது ஆலியா கட்டு, ஆலியா கட்டில் இருக்குது வித் ஷாலோடையே. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டிக்கு அப்புறம் five hundred, six hundred, seven hundred அப்படியே ரேஞ்ச் வைஸ் வரிசையாக இருக்குது. வெரைட்டிஸும் உங்களுக்கு நிறையா இருக்குது. இதில் மட்டுமே நம்மள்ட்ட எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி இதில் சைஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா L, X L, double X L up to three X L size வரைக்கும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த த்ரீ பீஸ் செட்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ரெகுலர் டிசைனு, ஆலியா கட்டு, இதுலேயே உங்களுக்கு வித் ஸ்கர்ட்டோட டாப் அண்ட் பேண்ட் வர்ற மாதிரி டாப், ஸ்கர்ட், ஷால் இந்த மாதிரி மாடல்ஸும் நம்மள்ட்ட அவைலபிள் உங்களுக்கு. இது பார்ட்டி வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் ரெகுலருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெரைட்டிஸ் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இதில் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீசஸ்ல இருந்து அவைலபிள், குரூப் டாப்பும் அவைலபிள். குரூப் டாப் உங்களுக்கு ஒரே மாதிரி காலேஜுக்கு காலேஜுக்கு வேணும்னாலும் காலேஜுக்கு, ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் குரூப் டாப்பும் உங்கள்கிட்ட அவைலபிள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு பீசஸ் எடுத்தாலுமே உங்களுக்கு இன்னைக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். வாட்ஸ்அப்பில் வேணாலும் வாட்ஸ்அப்பில் இமேஜஸ்லாம் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். நம்ம கடை வந்து உங்களுக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் விளக்குத்தூண் பக்கத்தில் ஆப்போசிட்ல, விளக்குத்தூண் ரவுண்டானாவுக்கு ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா மகால் வடம்போக்கி தெரு இருக்கு. வடம்போக்கி தெருவில் உள்ள வந்தீங்கன்னா குரூப் டாப்ஸ்னே ஒரு போர்டே இருக்கும். அந்த டாப்ல உள்ள உள்ள சின்ன சந்து மாதிரி வரும். அதுக்குள்ள வந்தோடனே மை டாப்ஸ்ன்னு போர்டு இருக்கும். அங்கதான் இருக்கு நம்ம கடையோட லொக்கேஷனு. நீங்க நம்ம இந்த வீடியோக்கு கீழே நம்ம ஃபோன் நம்பரும் டிஸ்பிளே பண்ணிடுவோம். டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கால் பண்ணி கேட்டுக்கிட்டு நம்ம கடைக்கு தாராளமாக வரலாம். வா வாட்ஸ்அப்ல வேணாலும் உங்களுக்கு நாங்கள் இமேஜை ஷேர் பண்ணுவோம். வீடியோ கால் வேணாலும் வீடியோ கால் மூலியமாகவும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் நாங்கள் பிளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி. எல்லாரும் வாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.